ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போறோம்னா, இந்த லாஸ்ட் வீக் வெள்ளிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி சாயங்காலம் ஒரு 4 மணிலேருந்து வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணினேன். ஒரு 2 சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பம் ரெசிபி வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக இது இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ நீங்கள் கப்போ இல்லை கிளாஸோ எதில் வேணாலும் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் இந்த கப்பால் ஒரு கப் வந்து இட்லி அரிசி, கடையில் வாங்கின அரிசி தான் வந்து எடுத்துருக்கிறேன். அதே கப்பால் மாவு பச்சரிசின்னு வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ரேஷனில் கொடுக்குற பச்சரிசி கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு இட்லி அரிசி, ஒரு கப்பு பச்சரிசி, அதே கப்பால் கால் கப்பு வந்து உளுந்து வந்து எடுத்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து வெந்தயம் எடுத்துருக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு இது ஒரு 4-5 தடவை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறமா நல்லா தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இது குறைஞ்சது ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் வந்து நல்லா ஊறணும். இல்லை நான் சொல்கிற 1-2 டிப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணாலே ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் சூப்பராக வந்து வரும். நல்ல தண்ணி சேர்த்தே வந்து ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம மாவு அரைக்கும் போது அந்த தண்ணி ஊற்றி வந்து அரைச்சிக்கலாம். அந்த தண்ணி ஊற்றி அரைக்கும் போது மாவு இன்னும் கொஞ்சம் நல்லா சீக்கிரம் புளிச்சு வரும். ஆப்ப மாவுக்கு வந்து மாவு நல்லா புளிச்சு வந்தால் தான் ஆப்பம் நல்லா சூப்பராக சாஃப்டாக வரும். டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஆப்பத்துக்கும் ஊற வச்சுட்டு இன்றைக்கி வந்து சாதனா ஸ்கூலில் வந்து ஆனுவல் டே வந்து வச்சுருந்தாங்க. ஒரு 5 மணி போலெல்லாம் வந்து பசங்களை கூட்டிகிட்டு நான் எங்கள் ஸ்கூலுக்கு தான் வந்திருந்தேன். சாதனா இந்த ஸ்கூலில் சேர்ந்தது ஒரு 4 வருஷம் கிட்ட ஆகிடுச்சி. ஃபஸ்ட் டைம் வந்து இப்போ தான் வந்து ஆனுவல் டேவே வந்து வைக்கிறாங்க. ஏன் இவ்வளோ நாள் வைக்கலங்கிறது வந்து தெரியல. ஃபஸ்ட் டைம் வந்து ஆனுவல் டேங்கிறனால சரி மிஸ் பண்ணாமல் அதை வந்து பார்ப்போம் அப்படிங்கிறனால பசங்களை கூட்டிகிட்டு வந்திருந்தேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து இதில் வந்து டான்ஸ் வந்து பண்ணுறான். அப்புறம் சாதனா இந்த ஸ்கூலில் வந்து இந்த இயரோட வந்து கடைசி, நெக்ஸ்ட் இயர் வந்து வேறு ஸ்கூலுக்கு போகிறதுனால சரி அவளுக்கு ஒரு மெமரபுளான டேவாக இருக்குமே அப்படிங்கிறனால அவளை கூட்டிகிட்டு மெயினாக வந்திருந்தேன். எனக்கும் வந்து இதுமாரி ஆனுவல் டேலாம் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். சாதனா ஸ்கூல் நேம் வந்து ஜெகநாத் வித்யாலயா, CBSE தான். பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் வந்து கெஸ்ட்டெல்லாம் வந்ததுக்கப்புறமா அவங்க ஸ்பீச்செல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா அப்புறம் உடனே வந்து டான்ஸ் ப்ரோக்ராம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஒரு 6 மணி போல் கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஒரு 2 ஹவர்ஸ் மேலே ஆகிடுச்சு முடியறதுக்கு. ஃபஸ்ட் டைம் வந்து நான் பார்க்குறேன். உண்மையிலேயே வந்து இதுக்கு முன்னாடி வந்து வெற்றி முன்னாடி ஸ்கூலில் படித்தப்போ, இப்போ ரீசெண்டாக இப்போ படிச்சுட்டு இருக்கிற ஸ்கூல்லலாம் ஆனுவல் டே வந்து போயிட்டு வந்தேன். அதோட எனக்கு இந்த ஆனுவல் டே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னுமே அந்த ஸ்கூலில் பற்றின இன்ட்ரொடக்ஷன், அதுக்கப்புறம் ஒரு படத்துக்கு ஒரு ட்ரைலர் ஒன்று கொடுப்பாங்க இல்லைங்களா, அதேமாரி வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. அது பேக்ரவுண்டு மியூசிக்கோடு வந்து பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் கொடுத்தா வந்து காப்பிரைட் கிளைம் ஆகுங்கிறனால அதை நான் மியூட் பண்ணியிருக்கிறேன். உண்மையிலே அதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. எடிட்டிங்கில் வந்து வேறு லெவலில் இருந்தது. இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுத்துட்டு அப்புறம் பிரின்ஸிபல் மேம்கிட்ட போய் இந்த ஆனுவல் டேக்கு வந்து பர்மிஷன் லெட்ரு வாங்கிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாரி ஒரு ட்ரீசர் மாரி வந்து பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இதுக்கு முன்னாடிலாம் ஆனுவல் டேயில் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை வந்து ரைம் சொல்ல வைப்பாங்க, ட்ராமா நிறையா வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த இயரில் வந்து எந்த பாட்டு நல்லா ஃபேமஸாக போதும், அந்த நல்ல குத்து டான்ஸு அதெல்லாம் வந்து போட்டு தான் ஆனுவல் டே வந்து பண்ணுவாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் நல்லா தான் இருக்குது. இப்போல்லாம் வந்து ஆனுவல் டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீம் பேசிக்கில் வந்து வராங்க. இப்போ இவங்க ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கு அந்த ஸ்டேட்டில் ஃபேமஸான என்ன சாங்ஸ் இருக்கோ அதுக்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி காஸ்டியூம்லாம் வந்து போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டான்ஸ் பண்ணுறாங்க. இதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. இதில் இன்னும் எனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டூடெண்ட்ஸே வந்து பார்த்திங்கன்னா ஹோஸ்ட் பண்ணுறாங்க. அடுத்தடுத்தது என்ன நடக்க போகுது, என்னென்ன வந்து பண்ண போகிறாங்கங்கிறத அவங்க அழகாக எடுத்து சொல்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டோட பொண்ணு டான்ஸ் வந்து நெக்ஸ்ட் வந்து அவங்க ஏஞ்சி வீடியோ எடுக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. இதில் என்ன ஒரு சந்தோஷம் வந்து பார்த்திங்கன்னா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நாங்கள் 3 பேரும் வந்து இன்றைக்கி ஒன்றா வந்து மீட் பண்ணுறோம். அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நாங்கள் 3 பேருமே வந்து பார்த்திங்கன்னா 10 இயர்ஸாக வந்து பழக்கம். பசங்க மூலியமாக தாங்க. பசங்க எல்லாம் ஒரே ஸ்கூலில் வந்து படித்தாங்க. பசங்க மூலியமாக தான் அப்புறம் நாங்கள் 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆனோம். சொல்லப்போனால் பசங்களோட நாங்கள் தான் இப்போ ரொம்ப க்ளோஸாக இருக்கோம். பசங்க ஒரே ஸ்கூலில் படித்தாலும் வெவ்வேறு செக்ஷனில் இருக்கிறதுனால அந்தளவுக்கு வந்து இப்போ பேசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை. என் ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து கேரளா சாங்ஸ் ஏதோ ஒரு சாங்ஸ் தான் வந்து டான்ஸ் ஆடிருந்தா. லெஃப்ட் சைடில் வந்து தேர்டாக நின்றுட்டுருந்தா. அவள் தான் அதில் க்ளோஸ்அப்பில் காமிக்க முடியல. ஃபோட்டோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் கடைசியான டான்ஸ் வந்து இதுதான். பசங்களை வந்து பெரிய பசங்க, அதாவது சீனியர் பசங்களை வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. யூனிஃபார்மில் பார்க்கும்போது என்னமோ சின்ன பசங்க மாதிரி இருந்தாங்க. இதில் பார்க்கும்போது எல்லாம் காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி இருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ க்யூட்டாக நல்லா இருந்தது. விஜய் அஜித் பாட்டுக்கெல்லாம் வந்து டான்ஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. கடைசியாக வந்து இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா கிளம்பும் போது எல்லாம் சும்மா அப்படியே ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இவ தான் என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணு. அவள் டான்ஸ் பண்ணியிருந்தா கேரளா டான்ஸ்க்கு. என்னுடைய பொண்ணு இன்னொரு ஃப்ரெண்டோட பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா வேறு ஸ்கூல் வந்து நெக்ஸ்ட் இயர் மாறுறாங்க. ஒரே ஸ்கூலில் தான் வந்து சேர்றாங்க. அதனால் ஞாபகார்த்தமாக இருக்கட்டுமேனு சொல்லிட்டு 3 பேருமே நிற்க வச்சு ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டோம். ப்ரோக்ராம் முடியறதுக்கு ஒரு 8:30 கிட்டே ஆகிடுச்சி. அங்கேயே கொஞ்சம் ரொம்ப நேரம் உட்காந்துருந்ததுனால டயர்டாக இருந்ததுனால இதுக்கப்புறம் வீட்டில் போய் வந்து டிஃபன் செய்கிறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. சரி, போகிற வழியிலே வந்து கடை இருந்ததுனால பசங்களுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் மட்டும் வாங்கிட்டு எனக்கு மட்டும் ஒரு 2 பரோட்டா வாங்கிட்டு வந்து கிளம்பிட்டேன். சாதனாப்பா வந்து ஆஃபீஸ்லேருந்து வர லேட் ஆகும்ட்டாங்க. அவங்களுக்கு டிஃபன் அங்கே ஆஃபீஸ்லேயே வந்து கொடுத்துருவாங்க. எங்களுக்கு மட்டும்தானே அப்படிங்கிறனால கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்ததுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஈவினிங்காக வந்து நான் ஆப்பத்துக்கு வர ஊற வச்சுட்டு போயிருந்தேன் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா படுக்க வேண்டியதுதான். ஈவினிங் வெளியில் கிளம்புறதுக்கு முன்னாடி கிச்சன் வேலையை எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சு வச்சுட்டு போனதுனால எனக்கு இப்போ பெருசாக எதுவும் வேலை இல்லை. ஆப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அரிசிலாம் ஊறி இருந்தது. ஃபஸ்ட்டு கிரைண்டரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பு வந்து மதியம் வடித்த சாதம் மீதி இருந்தது. அதை வந்து எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த சாதத்தை வந்து போட்டு கொஞ்சம் நல்லா மைய அரைச்சதுக்கப்புறமா தான் அப்புறம் ஊற வச்சுருக்கிற அந்த அரிசி உளுந்தெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மழை மழைன்னு வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஆப்பத்துக்கு நம்ம நார்மலாக இட்லிக்கு அரைக்கிற மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. கொஞ்சம் கொர கொரப்பெல்லாம் அரைக்கக்கூடாது. நல்லா வழ வழன்னு அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரும். முன்ன நம்ம ஊற வச்சு தண்ணியை சேர்த்து தான் வந்து அரைக்கணும். அப்போ தான் வந்து மாவு நல்லா சீக்கிரம் புளிச்சு வரணும். அதனால தான் நான் வந்து நல்ல தண்ணி சேர்த்து வந்து ஊற வச்சுக்கோங்கன்னு வந்து சொன்னேன்.
என்ன பண்ணுறீங்க?
இது பெயிண்ட்
பேனாக்கு யாராவது பெயிண்ட் பண்ணுவாங்களா வெற்றி? என்ன வெற்றி வேஸ்ட் பண்ணுற?
எங்கம்மா நான்
நீ தான் புக் மார்க் தான் பண்ணுறல, அக்கா பண்ணுற மாரி அதில் எதனா ட்ராயிங் பண்ண. வேஸ்ட் பண்ணாத. இங்கே பாரு, என் பிள்ளை எவ்வளோ அழகாக கிளிப்பில் பண்ணி வச்சுருக்குது. ஆறும். ஆமாம், நான் ஹெல்ப் பண்ணேன், நீ பண்ணேன். ஆமாம், எவ்வளோ அழகாக இருக்குது என் செல்லம் பண்ணியிருக்குது. வெற்றி வேஸ்ட் பண்ணாத வெற்றி, சொன்ன பேச்சு கேள். வேறு எதுனாலும் பண்ணலாம்ல.
ஏ நல்ல பிள்ளை இல்லை. இந்த கிளாஸ் எடுத்துகிட்டு வராதீங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். கிளாஸு இது டன்பார் தான் ஏன் எடுத்துகிட்டு வர? என்ன பெயிண்டிங் பண்ண? சும்மா வேஸ்ட் பண்ணாத வெற்றி, அம்மா சொல்லிட்டேன்.
வீட்டுக்கு வந்ததும் மாவு அரைக்கிற வேலை வேறு இருக்குது. அதுக்கப்புறம் டிஃபன் செய்வேன். கொஞ்சம் அலுப்பாக இருந்ததுனால தான் நான் சாப்பாடு வாங்கிட்டே வந்துட்டேன். பசங்களும் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்களுக்கு வாங்கி கொடுத்து, அவங்களும் வந்து நல்லா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் வெற்றி குட்டி அவனோட வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டான். பார்த்திங்கன்னா மாவு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வந்து அரைப்படணும். பார்த்திங்கன்னா மாவு நல்லா மஞ்சிருச்சு. நல்லா மழை மழைன்னு இந்த அளவுக்கு மஞ்சி இருக்கணும். நம்ம அதை வந்து வேறு பாத்திரத்தில் வந்து மாற்றிட்டு வந்து காமிக்கிறேன். இதில் வந்து நம்ம உப்பு போட்டு கரைச்சி வச்சுக்கணும். நீங்கள் இல்லைன்னா கூட அடுத்த நாள் காலையில் ஆப்பம் சுடும்போது கூட நீங்கள் உப்பு வந்து போட்டுக்கலாம். நான் வந்து எப்போதுமே உப்பு போட்டு தான் வந்து கரைச்சி வைப்பேன். உப்பு போடுற வீடியோ எடுக்க வந்து மறந்துட்டேன். இது வந்து அடுத்த நாள் காலையில் எடுத்தது. குறைஞ்சது ஆப்பமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10லேருந்து ஒரு 12 மணி நேரம் வந்து புளிக்க வைக்கணுங்க. அப்போ தான் வந்து மாவு நல்லா புளிச்சு வரும். ஆப்பத்துக்கு மாவு புளிச்சா தான் வந்து நல்லாயிருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்து புளிச்சு வந்து இருக்குதுன்னு. இப்போ கொஞ்சம் மாவு வந்து கெட்டியாக இருக்குது. நம்ம கொஞ்சம் ஆப்பத்துக்கு வந்து மாவு தண்ணியாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி சேர்த்து வந்து மாவு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். என்கிட்ட வந்து ஆப்ப சட்டி வந்து இல்லைங்கிறதுனால நான் எப்போதுமே ஆப்பம் வந்து தோசைக்கல்ல தான் வந்து ஊற்றுவேன். கல்லில் ஊற்றுறதுனால இந்த அளவுக்கு வந்து மாவு ஒன்று கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் இதே ஆப்ப சட்டியில் வந்து நீங்கள் ஊற்றுற மாதிரி இருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் கூட தண்ணி சேர்த்து வந்து ஊற்றி கரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் ஆப்ப சட்டியில் ஊற்றி நீங்கள் சுற்றி விட்டுக்கலாம். சுற்றி விடும்போது ஆப்ப சட்டியில் சுட்டோம்னா சுற்றிரும் நல்லா முருவலாக வரும், நல்லா நடுவில் சாஃப்டாக இருக்கும். தோசைக்கல்லில் நான் சுடுறதுனால எல்லாம் ஒரே ஈவனாக வர மாரி தான் நான் தோசை மாரி ஊற்றிருக்கிறேன். பார்த்திங்கன்னா இது கரெக்டாக வந்து மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் வந்து வேக வச்சிட்டிங்கனாலே நல்லா வந்து ஆப்பம் நல்லா சாஃப்டாக வந்து வரும். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஆப்பம் நல்லா சாஃப்டாக இருக்குதுன்னு. நான் இப்படி தாங்க எப்போதுமே வந்து ஆப்பத்துக்கு வந்து மாவு வந்து அரைப்பேன். என் ஆப்பத்துக்கு எங்களுக்கு எப்போதுமே தேங்காய் பால் மட்டும் தான் வந்து பிடிக்கும். தேங்காய் பால் தான் வந்து அரைச்சி வச்சுருந்தேன் இன்றைக்கி காலையில். ஆப்பம் சுட்டு தட்டில் வச்ச கையோடவே அந்த சூட்டோடவே அது மேலே வந்து தேங்காய் பால் ஊற்றி ஊற வச்சு அது சூடோடவே சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எங்களுக்கு எப்போதுமே தேங்காய் பால் தான் பிடிக்கும். சில பேர் வந்து ஆட்டுக்கால் பாயா வைப்பாங்க, இல்லை கடலைக்கறி வைப்பாங்க. நான் வந்து எப்போதுமே தேங்காய் பால் மட்டும் தாங்க வந்து பண்ணுவேன். உங்களுக்கு எது பிடிக்குங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சிஸ்டர் வந்து ஆப்பம் ரெசிபி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வருதுங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த vlog வந்து இதோட நான் வந்து முடிச்சுக்கிறேன். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல வந்து நம்ம பார்க்கலாம்.